நீங்கள் இந்த சோஷியல் மீடியால இஸ்லாமிக் டெரரிசம், அதாவது மத தீவிரவாதம், இப்படிப்பட்ட நிகழ்வுகளை பற்றி வாட்ஸ்அப்பில் இருந்தாலும் ஃபேஸ்புக்கில் இருந்தாலும் எந்த சோஷியல் மீடியாவில் இருந்தாலும் எந்த வீடியோயின் கீழ் காமெண்ட் சொன்னாலும் அதுவும் சட்டத்தின் எல்லைக்குள் வரும். காரணம், நீங்கள் அந்த சட்டத்தை படித்து பார்க்க வேண்டும். அதற்குள் இன்ஸ்டிடியூஷனுக்கு எதுவும் செய்ய முடியாது, அதற்கு எதிராக எதுவும் செய்ய முடியாது. இரண்டாவதாக அந்த நாட்டின் கல்ச்சருடன் தொடர்புடையது. காரணம், ப்ளூரலிஸ்ட் கல்ச்சர் ஆகும். அதற்குள் கிறிஸ்டியன்ஸ் இருப்பார்கள், ஹிந்துஸ் இருப்பார்கள், மற்றவர்கள் இருப்பார்கள். அதுவரை காஃபிர் என்று சொல்லப்படும் இஸ்லாமில் உள்ள அந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து பயன்படுத்த முடியாது. அதாவது புரிந்து கொள்ளுங்கள், மீண்டும் இதை அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நீங்கள் யாராவது எந்த ஒரு காமெண்ட்டை இட்டாலும், நீங்கள் சோஷியல் மீடியாவில் அல்லது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போய் அதன் கீழ் ஒரு காமெண்ட் இட்டாலும் அது உங்கள் சிட்டிசன்ஷிப்பை ரிவோக் செய்வதற்கு வழிவகுக்கும். காரணம், அந்த சட்டத்தை இன்னும் கடுமையாக்குவதற்காக தான் இந்த பதினெட்டு நாடுகள் இப்போது முடிவு செய்துள்ளன. அந்த லா சொல்றது மேலும் அதிகமாக ஸ்ட்ரெங்தன் செய்யப்படும் என்று.